எல்லோரும் அந்த காபாவை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்கள். அங்க என்ன இருக்கு? நாலு பக்கம் சவறு, அவ்வளவுதான். ஆனா ஏதோ ஒரு ஈர்ப்பு, அந்த ஈர்ப்பு அல்லாஹ் கொடுக்கிறான். அல்லாஹ் நாடி வருவர்களுக்கு கொடுக்கிறான், எல்லாருக்கும் கொடுக்கிறது இல்ல. இன்னைக்கு அதை நோக்கி ஓடணும் ஓடணும்னு நினைக்கிறதுக்கு காரணம் அங்க என்ன இருக்கு? அல்லாஹ்வுடைய வீடுங்கிற ஒரு வார்த்தை பைத்துல்லா. ஆனால் அதை நோக்கி மக்கள் எல்லாம் உலக நாடுகளிலிருந்து வருவதை பார்த்து ஆத்திரமடைந்தவனாக செய்த செயல்தான் இந்த ஆபிரகாமுடைய இந்த படையெடுப்பு. காபாவை எடுத்து தரைமட்டமாக்கிவிட்டால் அடுத்த இந்த மக்கள் எங்க போவாங்க? நம்ம ஒண்ணு ரெடி பண்றோம், அங்க வருவாங்க என்று அவனுடைய திட்டம். திட்டத்தின் விளைவு, ஊர் பெரியவங்க யாரா பேச வருவாங்க அப்படின்னு எதிர்பார்த்தா யார் வரல. முக்கியஸ்தரான முத்தவல்லியான அவருக்கு சொந்தமான சில ஒட்டைகளை அவர்கள் படை படை வீரர்கள் பிடிச்சிட்டு வந்துட்டாங்க. அப்துல் முத்தலிப் தன்னுடைய கால்நடைகள் எல்லாம் பிடிச்சிட்டு போயிட்டாங்கன்னு தெரிஞ்ச உடனே வேகமா வர்றார். அரபுலகத்தில் ஆஜானுபாகுவான நாயக கண்மணி ஸல்லல்லாஹு அவர்களை சுமந்து வந்த பரம்பரை அல்லவா, அவ எப்படி இருப்பாங்க? அப்துல் முத்தலிப் அவர்களும் நல்ல ஆஜானுபாகுவான தேஜஸோடு, கம்பீரமான நடை, தலைப்பாகையோடு, அந்த அரபியர்கள் உடுத்தக்கூடிய அங்கிகளோடு தன்னுடைய குதிரையிலே வேகமாக வந்து இறங்கி ஆபிரகாம் மன்னனை நோக்கி நடந்து வருகிறார்கள். நடந்து வருவதை பார்க்கும் போதே ஆபிரகாம் மன்னன் கேட்கிறான், என்ன உங்க காபாவை காப்பாத்துறதுக்காண்டி என்கிட்ட உதவி கேட்டு வந்திருக்கீங்களான்னு கேட்கிறோம். அப்ப அவர் அப்துல் முத்தலிப் சொன்னாரு, இல்ல இல்ல, எனக்கு சொந்தமான என்னுடைய கால்நடைகளை, என்னுடைய ஒட்டகங்களை உங்களுடைய படை வீரர்கள் பிடித்து வந்து விட்டார்கள், அதை வாங்கிட்டு போறதுக்காண்டி வந்திருக்கிறேன். ஆபிரகாமுக்கு ரொம்ப ஆச்சரியம், நான் காபத்துல்லா வெடிக்க வந்திருக்கிறேன், இந்த ஒட்டகம் எனக்கு சொந்தமானது, அந்த வீடு அவனுக்கு சொந்தமானது, எனக்கு சொந்தமானதை கேட்டு பாதுகாத்து கொண்டு செல்வதற்காக நான் வந்திருக்கிறேன், அவனுக்கு சொந்தமானதை அவன் பாதுகாத்துக் கொள்வான், கூட ஒட்டகத்தை சொல்லி வாங்கிட்டு போயிட்டாங்க. அல்லாஹ் அக்பர். அதற்கு பிறகு இதுக்கப்புறம் ஊர் பெரியவன் நாட்டாம முத்தவழியே இப்படி பேசிட்டாருன்னா அதுக்கப்புறம் என்ன செய்ய முடியும்? எட்ரா படை எட்றான்னு சொல்லி யானையை அடிச்சு விரட்டுனா யானை என்ன செய்யல, அந்த இடத்தை விட்டு நகரல. பின்னாடி போகுது, சைட்ல போகுது, இந்த சைட்ல போகுது, ஆனா ஃப்ரண்ட்ல மட்டும் எடுத்து வைக்க மாட்டேங்குது. அல்லாஹ்வுடைய உத்தரவு இல்லை அதுக்கு. அதையும் தாண்டி அதை அடித்து துன்புறுத்தி செல்லும் பொழுதுதான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அபாபில் என்ற பறவையின் மூலமாக அதனுடைய வாயில் கவ்வி வந்த ஒரு சிறு அந்த களிமண் போல உண்டான அந்த துண்டுகளை வைத்து, குண்டுகளை வைத்து துவம்சம் பண்ணிய அந்த நிகழ்வு, யானை படைகள் அனைத்து